Hi friends, இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் மன்னார் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் மன்னார் டிஸ்ட்ரிக்டில் அரிப்பு என்ற ஒரு இடத்துல தான் இந்த கோட்டை இருக்குது. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த கோட்டையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த கோட்டை வந்து முழுமையாக இல்லை, கொஞ்சம் சிதைவடைஞ்சு தான் இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கே பார்க்க தெரியும்.
இந்த கோட்டை வந்து மன்னார் டவுனில் இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த கோட்டைக்கு வந்து நாம் ரெண்டு வழியில் வரலாம். அதாவது மன்னார் டவுன்லேருந்து நீங்கள் வர போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் மன்னார் டவுன்லேருந்து வங்காலை, நானாட்டான், அரிப்பு என்று சொல்லி அந்த ரூட்டால் வரலாம். நீங்கள் மன்னாருக்கு வெளியிலேருந்து, அதாவது வவுனியா, மதவாச்சி அந்த ரோட்டில் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் முருங்கன் டவுனாலேயே நீங்கள் சிலாவத்துறை ரோட்டுக்கு திரும்பி சிலாவத்துறை ஜங்ஷன்லேருந்து அப்படியே அரிப்புக்கு வரலாம். நீங்கள் எந்த பாதையால் போனீங்கன்றாலும் இந்த அருவி ஆற்றை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆறு வந்து ரொம்பவே ஆழமான ஆறு. அதால் நீங்கள் இந்த ஆற்றை பார்த்து போட்டு குளிக்கணும்னு சொல்லியெல்லாம் முடிவெடுக்காதீங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த ஆற்றை நம்ம கடந்த பிறகே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே மிகவும் அழகான வயல்வெளிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, நாம் இப்போ இந்த கோட்டையை பற்றி பார்ப்போம். இந்த கோட்டையை பார்த்திங்கன்னா முன்னுக்கு அந்த பிரதான கோட்டை இருக்குது. அங்கால ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு தோட்டத்தில் ஒன்று இருக்குது. அதே நேரம் இந்த கோட்டைக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு சின்ன அத்திவாரம், அதாவது முழுமையாக கோட்டையிற பாகம் இடிபட்டு ஒரு அத்திவாரம் மட்டும் தெரியுது.
இப்போ நாம் இந்த கோட்டைக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இந்த கோட்டையோட வரலாறு போட்டிருக்கிறாங்க. இதில் இங்கிலீஷில் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க.
இதில் போட்டிருக்கிற வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லிராணி அப்படி எந்த ஒரு விஷயமே இதில் இல்லை. இதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த கோட்டையானது 1982ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த காலப்பகுதியில் வந்து இலங்கையை ஆங்கிலேயர் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலப்பகுதி. இந்த கோட்டையை வந்து அமைச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலப்பகுதியில் இலங்கையர் ஆளுநராக காணப்பட்ட பிரட்டிக் நோத்தால தான் வந்து இந்த கோட்டை வந்து அமைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நான் இந்த படியால் ஏறி வந்ததுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய இந்த கோட்டையிற பாகம் ஒன்று இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த கோட்டையை வந்து இப்போ அல்லிராணி கோட்டைன்னு சொல்லி அழைச்சாலும் பிரட்டிக் நோத் அவர்களால் இந்த கோட்டை அமைக்கப்பட்ட பின்னர் அதற்கு வழங்கப்பட்ட பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டோரிக் பங்களான்னு சொல்லி தான் இதை சொல்கிறாங்க.
இது அநேகமாக செங்கல்லை கொண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த பாறாங்கல் கருங்கல் அப்படி ஒன்றும் இல்லை, முழுக்க முழுக்க செங்கல்லை வச்சு தான் இதை கட்டியிருக்கிறாங்க. எல்லாம் அநேகமாக இடிஞ்சிட்டு எல்லாமே. ஏண்டா இது வந்து கடற்கரையோடு இருக்கிறதால அலைகள் அதிகமாக வர்ற காலப்பகுதியில் இது கடல் அரிப்புக்கு உள்ளாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா இந்த கட்டிடங்களை எல்லாம் பார்த்தா தெரியுது. இப்போ இதை பாதுகாக்கணுன்றதுக்காக கடலுக்கு ஒரு அணை மாதிரி கருங்கல்லுகளை போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 3 அடி அகலமாக இருக்குது இந்த சுவர்ற, ஒரு சுவர்ற அகலம் வந்து.
இந்த பங்களாவை வந்து முழுக்க முழுக்க பிரட்டிக் நோத் அவர்களால் தான் வந்து இது வரையப்பட்டு உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. கீழே 4 அறைகள் கொண்டதாக இது அமைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்குது. பார்த்தீங்களா தெரியும், இந்தியாவில் ஒரு பெரிய ரூம் மாதிரி தான் இருக்குது.
இதே போல் மற்ற சைட்டும் இருக்குது. இந்த கட்டடத்துக்கு பின்னுக்கும் ஒரு 2 ரூம் இருந்த மாதிரி தான் இருக்குது. அதுகள் இப்போ கடல் அரிப்பால் வந்து சிதைவடைந்து போயிருக்குது. அதனால் வடிவாக பார்க்கலாம இருக்குது அந்த இதை. இந்த இடத்துல ஏன் இந்த பங்களாவை அமைச்சாங்கன்னு சொல்லி பார்த்தா, இந்த அரிப்பு கிராமத்தை அண்டின பகுதியில் வந்து முத்து மீன் வளர்ப்புன்ற ஒரு திட்டத்தை அவங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த அரிப்பு கிராமத்துக்கு அருகிலே இருந்த கொண்டச்சி என்ற கிராமத்தில் வந்து அரச முந்திரி தோட்டங்கள் பலவற்றையும் நிறுவியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு காரணத்தாலேயும் அப்போதைய ஆளுநராக இருந்த பிரெட்டிக் நோத் வந்து அதிக தடவை வந்து இந்த இடத்துக்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர் வர்ற நேரத்தில் வந்து தங்குறதுக்கு ஒரு பங்களா ஒன்று தேவைன்றதை கருதி தான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த பங்களாவை அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த கோட்டையோட முழுமையான புகைப்படம். இந்த கோட்டையை வந்து 1802ஆம் ஆண்டு அமைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 2 வருடங்கள் சென்றிருக்கு இந்த கோட்டையை அமைக்கிறதுக்கு. இது வந்து 1804ஆம் ஆண்டு இந்த கோட்டையோட கட்டுமான பணிகள் எல்லாம் நிறைவு செய்திருக்கிறாங்க.
இதில் கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு அழகா இந்த கட்டுமானம் இருக்குன்னு சொல்லி இவ்வளோ காலத்துக்கு தாங்கி இருக்குது. அதுதான் கடற்கரை ஓரமாக முழுக்க முழுக்க செங்கலை வச்சு தான் கட்டியிருக்காங்க. நடுவில் இருக்கிறது வந்து
பளிங்கிக்கல் தூட்களை கொண்டு தான் வந்து இதை கட்டியிருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த செங்கலை வச்சு கட்டியிருக்கிறது சரியான உயரமாக இருக்கு. இவ்வளவு வித்து போனது சாதுவாக கையால் பிடிக்கக்குள்ள என்னாலும் கலரும் பார்த்தா அப்படி இல்லை, சரியான வைரமாக இருக்குது இந்த கட்டுக்கள் எல்லாம்.
இந்த கோட்டை வந்து கீழ்த்தளத்தில் 4 படுக்கை அறையையும் ஆளுநர் தங்குறதுக்கு ஒரு அறையோடையும் இது அமைக்கப்பட்டிருக்கு. மேல்தளத்திலேயும் அதே மாதிரி 4 படுக்கை அறைகளையும் ஒரு உணவு உண்ணும், அதாவது டைனிங் ஹால் ஒன்றோடையும் இதை நிர்மாணிச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோட்டையை பொறுத்தவரையில் பல வரலாறுகள் காணப்படுது. தமிழர்கள் சொல்கிறாங்க ராவணனால் இந்த கோட்டை கட்டப்பட்டு பிறகு போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இந்த கோட்டையை வந்து புனர்நிர்மாணம் செய்து பயன்படுத்தியதாக சொல்கிறாங்க. ஒரு கட்டிடத்துக்கான அத்திவாரம் மட்டும் காணப்படுது. இதே அத்திவாரம் வந்து இந்த வலது பக்கத்தை போல் இடது பக்கத்திலேயும் காணப்படுது. இந்த அத்திவாரத்துக்குரிய கட்டிடங்கள் வந்து கோட்டைக்குரிய காவல் வீரர்கள் தங்குவதற்காக அமைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடல் அரிப்பு இங்கே இதுவரை வந்திருக்கின்றது. இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இதுவரை பெரிய ஒரு பள்ளம் மாதிரியே இந்த கடல் அரிப்பு ஏற்படுத்தி இருக்குது. செங்குத்தாக இருக்குது, கீழே இறங்கக்கூடிய மாதிரி எல்லாம் இல்லை.
இந்த கோட்டையானது இந்த நிலைக்கு அழிவடைந்ததுக்கு காரணம் கடல் அரிப்பு தான்.
இப்போ நாம் மற்ற சைட் போயிட்டு பார்ப்போம். இந்த கோட்டை பற்றி இதில் குறிப்பிடப்பட்டிருந்த அறிவுறுத்தல் பலகையில் இருந்த சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு பகிர்ந்திருந்தேன். ஆனால் அநேக மாணவர்கள் சொல்கிறது இது அல்லிராணி கோட்டை, அல்லி ராணி இதில் வசித்ததாகவும் இது வந்து போர்த்துகேயர் காலத்தில் இது கட்டப்பட்டன்னு சொல்லியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா போர்த்துகேயர்களால் கட்டப்பட்ட கோட்டைகள் வந்து இந்த செங்கல்களால் அமைக்கல, அது வந்து ஒரு முருகப்பாறை அந்த மாதிரி ஒரு ஆன கற்களை கொண்டு தான் அந்த கோட்டைகள் எல்லாம் அமைச்சிருக்குது. அது வந்து மன்னார் டவுன்லேயும் இருக்குது, யாழ்ப்பாணம் இப்படி கணக்கு இடத்துல ட்ரிங்கோவில் இருக்குது. அப்படி கணக்கு இடத்துல வந்து இலங்கையில கரையோரங்களை சுற்றி இந்த கோட்டைகளை அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்த காவல் வீரர்கள் தங்குவதற்கு கட்டப்பட்ட அந்த இடது பக்கம் உள்ள ஒரு கட்டிடத்தில அத்திவாரம் தான் இது.
அப்போ ஏன் இந்த கோட்டையை எல்லாரும் அல்லிராணி கோட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டையானது அல்லி பூக்கள்ற வாசனைக்கு மத்தியில தான் அமைக்கப்பட்டிருக்குதா சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த கோட்டையை எல்லாரும் அல்லிராணி கோட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கோட்டை வந்து இப்போ பார்க்குறதுக்கு சிதைவடைந்த நிலையில் இருந்தாலும் உண்மையிலே அழகான ஒரு தோற்றத்தை கொண்டு இருக்கும். என்னென்னு சொன்னால் அந்த செங்கற்கள் உள்ளே இருக்கிறதால இந்த கோட்டை தூரத்திலிருந்து பார்க்கக்குள்ளே ஒரு சிகப்பு தோற்றத்தோடு தான் இருக்கும். இது ஃபோட்டோக்கெல்லாம் ரொம்பவே வடிவாக இருக்கும். அதிகளவில் இந்த ஃபோட்டோ ஷூட் எல்லாம் இந்த இதில் வந்து எடுப்பாங்க.
இது இந்த கோட்டையில இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, என்னன்னு போய் பார்ப்போம்.
பார்க்குறதுக்கு லைட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. இந்த வெளிச்ச வீடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது. கப்பல்கள் வார நேரம் அதுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்காக இதை செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிட்ட போயிட்டு பார்ப்போம், இதில் என்ன கல்வெட்டுக்கள் அப்படி ஏதும் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ஒரு 30 அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி தான் இருக்குது. பழைய காலத்தில் இதை வந்து ஒரு வெளிச்ச வீடாக பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதில் இந்த கல்வெட்டுகளையும் காணையில் இப்போ லவ்வர்ஸுற கல்வெட்டுகள் தான் கூட இருக்குது.
இதில் கம்பியெல்லாம் இருந்ததுக்கான ஆதாரம் இருக்குது.
இதில்
இதில் ஏணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் துருப்பிடிச்சு இப்போ உடைஞ்சிட்டு மேபி இது ஒரு லைட் ஹவுஸாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் எந்த கல்வெட்டுகளும் இல்லை. இதுகளெல்லாம் இப்போ லவ்வர்ஸ் எழுதி இருக்கிறாங்க. கல்வெட்டுகளும் இல்லை. ஒரு கோட்டையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இது இருக்குது. அப்படியே பின்னுக்கு கடல். பொதுவாக இந்த கோட்டைகள் எல்லாமே வந்து ஒரு கடலை சுற்றி தான் இதை அமைக்கிறாங்க. இந்த கோட்டையை சுற்றி ஒரு கடல் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கோட்டைகளை எல்லாம் நிர்மாணிச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த எதிரிகள்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக போர் தொடுத்து வரைக்குள்ள வந்து அந்த கடலால் வந்து போர் செய்கிறது கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதால இவங்க இந்த கடற்கரையை அண்டி தான் இந்த கோட்டைகளை அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் இலங்கையில் அநேகமாக இருக்கிற கோட்டைகள் எல்லாமே வந்து கடற்கரை ஓரங்களோட தான் அமைக்கப்பட்டிருக்குது. ஒன்று யாழ்ப்பாணத்தில் இருக்குது, மன்னாரில் இருக்குது, அதே மாதிரி காலி, திருகோணமலை, இங்கெல்லாம் இருக்கிற கோட்டைகள் எல்லாமே வந்து கடற்கரை ஓரத்தோடு தான் இருக்குது. இந்த கோட்டைக்கும் மன்னார் டவுனில் இருக்கிற போர்த்துக்கேற கோட்டைக்கும் இடையில ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் இந்த கோட்டைக்கு வந்திருக்கிறீங்களான்னு கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோட்டை சம்மந்தமாக நான் சொல்லாத ஏதாவது ஒரு விஷயம் விடுபட்டிருந்தால் அதையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.